யாரு நீ கத்துற கத்துனா மட்டும் பாரு.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் இந்த மொட்டை அடித்தது, காது குத்துன இந்த வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ண அனைத்து மக்களுக்கும் என் பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து நம்ம வந்து வேண்டுதல் வேண்டிக்கிட்டு மொட்டை அடிக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து ஆடு அல்லது கோழி, ஆடு கோழி ரெண்டுமே வந்து கொண்டு போவாங்க. பல பல மாதிரி இப்போ நிறைய பேர் நிறைய விதமாக செய்வாங்க. நம்ம கோயிலுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆடு கோழி இதுதான் வந்து கொண்டு போவோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, ஒவ்வொரு தமிழனும் அப்போ அந்த காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னாக்கா தாய்மொழியாக கொண்ட ஒவ்வொரு தமிழனும் கண்டிப்பாக அவங்க காதில் வந்து ஓட்டை குத்திக்குவாங்க. அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. நிறைய பேர் வந்து அந்த காதில் வந்து ஓட்டை இருக்கிறத நம்ம வந்து பழங்காலத்து ஆளுங்களை வந்து பார்க்கலாம். அப்போ எனக்கு அந்த கேள்விக்கு வந்து பு புரியாத ஒரு அர்த்தமாகவே இருந்தது. ஆனால் இப்போ ஓரளவுக்கு அந்த ஏன் காது குத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயம் எனக்கு வந்து தெரிய வந்திருக்கு. உண்மையாலுமே காது குத்துறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா தமிழனுக்கு ஏதாவது ஒரு உடம்புல வந்து ஒரு ஒரு காயம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காது குத்துறதா சொல்லப்படுது. அது முழுமையான ஒரு ஒரு விளக்கத்துக்கு வந்து நம்ம போக வேண்டாம், வீடியோ வந்து இன்னும் பெருசாக போவோம். அப்போ நம்ம சுருக்கமாக முடிக்கலாம். இந்த வீடியோ வந்து பாருங்கள். இந்த என்னுடைய வீடியோ, இந்த வீடியோ வந்து எல்லாமே முழுக்க முழுக்க ஒரிஜினல் தான். ஆனால் எல்லா சில வீடியோக்கள் வந்து அப்படியே நம்ம ஷூட் பண்ண அதே மாதிரியே எடுத்து போட முடியாது. ஏன்னா குழந்தைங்க சம்மந்தப்பட்ட வீடியோ அப்படிங்கிற போது இன்னொரு வீடியோ இருக்குது.
கனி தான் அந்த டிக்கெட்டு, கனியா தான் இருக்கும். கனி ஒரே அழுகுறான்.
கண்டிப்பாக அது வந்து அந்த வீடியோ வந்து இதில் வந்து போஸ்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். போஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அது இன்னமும் வந்து சின்ன பையனாக ஒருத்தன் இருக்கான். அதனால் அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறது கஷ்டம். ஆனால் இது வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு என்ன அபிப்பிராயம் இருக்கோ கண்டிப்பாக கமெண்டில் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னாக்கா இது அனைத்துமே வந்து இப்போ போட்டது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சம்மந்தப்பட்டது எல்லாம் ஒரிஜினல் கண்டென்ட் தான். முடிஞ்ச வரைக்கும் எப்படி பண்ண முடியுமோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பண்ணியிருக்கேன். இன்னும் வருங்காலங்கட்டத்தில் இதை விட சிறப்பாக பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோவும் வரும். இந்த இந்த மொ மொட்டடிக்கிறது, காது குத்துற வீடியோ, இந்த வீடியோவோட இதுதான் லாஸ்ட் வீடியோ. இன்னுமே அடுத்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வந்து வரலாம், இல்லை வேறு மாதிரி வீடியோ வரலாம். அப்போ வந்து அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஆனால் இந்த குழந்தைங்களுக்கு இந்த பங் இந்த விசேஷத்தை முடிச்சு போங்காட்டி அந்த பக்கத்தில் இருக்கிற நபர்கள் வந்து பயம் கொடுக்குற காட்சி இருக்கு. அப்பா என்ன சொல்கிறது, அது முடிச்சு என்ன ஸோ பேசும்போதே அது அந்த இடத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களே சிரிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சிரிப்பு வரும். இந்த குழந்தைங்க வந்து அந்த மாதிரி பேசுகிறது, ப பழகிறது, அவங்க அந்த அந்த சின்ன வயசு சின்ன குழந்தைங்களோட அந்த தமிழ் நம்ம கேட்கவே ஆர்வமாக இருக்கும்.
இப்பதான் ஒரு சொட்டு வருது. ஆமாண்டா, அந்த கண்ட கண்ணுல ஒரு சொட்டு வருதுடா.
அவனுக்குள்ளே பேசிக்கிறானு பாருங்கள், என்னென்னமோ பேசிக்கிறானுங்க.
இப்ப இந்த கண்ணுலயும் வந்துருச்சு ஒரு சொட்டு.
ஆனால் அதில் ஒரு ரகசியம் ஒன்று சொல்லியிருந்தேன். அது வந்து
எங்க அப்பா எழுந்துருச்சுடா.
அது என்ன ரகசியம்னு கேட்டிங்கனாக்கா, இந்த வீடியோ இந்த டைமில் ஷூட் பண்ண என் நம்மளுடைய கேமராமேன், இது முழுக்க முழுக்க என்னோடய ஃபோனில் ஷூட் பண்ண வீடியோ தான்.
ஏய், என்ன மொதல்ல பின்னாடி போக விடுங்கடா.
நம்மளுடைய கேமராமேன் ஒருத்தர் ஒரு நபர் இருக்கார். அவரையும் வந்து கடைசியாக நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன், அவரையும் பாருங்கள்.
அப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களோட அபிப்பிராயம் என்ன அப்படிங்கிறது சொல்லணும். எல்லா மக்களுக்கும் பார்த்து சப்போர்ட் பண்ண அனைத்து நபர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் மீண்டும் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் நன்றி, வணக்கம் மக்கள் அனைவருக்கும்.
ஒவ்வொரு ஒரு ஆள் இப்படி எடுத்துட்டு இப்படி கட்டணும். Thirty one.